குயிலின் சத்தம் இயற்கையுடன் இருப்பதே ஒரு சுகம் சுகம்தான். மாங்காய் கொத்துடன் மாங்காய், வாவ், அருமையான குயிலின் சத்தம். ஹாய், வீடியோ பார்க்க எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef உங்கள்கிட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, வறுத்து அரைச்ச மீன் தவா ஃப்ரை பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோன்னு பாருங்கள். இந்த இயற்கையில் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு டேஸ்ட்டு தாங்க. அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். Thank you. உணவே மருந்து. மசாலாவுக்கு எண்ணெய் விட்டு வறுத்து அரைச்சிக்கலாம். இங்கேயே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ம கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக விதை போட்டாச்சு. தேவையான அளவு ஒரு ஒரு கை தனியாக விதை போட்டிருக்கேன். ஒரு அரை பல்லு பூண்டு போட்டாச்சு. அரை பல்லு பூண்டு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு ஸ்பூன் இது சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, தேவையான அளவு கருவேப்பிலை, கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக போட்டால் போதும் வெந்தயம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வறுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. வறுத்துருச்சு, நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்துருச்சு பாருங்கள். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறணுன்னு இதை பேஸ்ட் அரைக்க வேண்டியதான். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படியே தண்ணி போட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடலாம். நல்லா தண்ணி வடிக்கிட்டு இது வந்து மீன் மசாலா போட போகிறோம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம அப்படியே வடிகட்டிடலாம். இப்போ இதை மீன் மசாலா போட்டுடலாம். ஓகே, இந்த வறுத்து அரைச்ச மசாலாவை போட்டுடலாம். அந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக போட்டுடலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவைன்னு பார்த்துக்கலாம். மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு fifteen minutes half an hour நல்லா ஊறட்டும். இப்போ நான் உப்பு போட்டேன், கரெக்டாக இருக்கட்டும். இது ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கிறேன். ஏ அந்த உப்பு டப்பா. இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். அதில் வச்சுட்டு இப்போ மீன் வறுவல் ரெடி பண்ண போகிறோம். ஒரு மீன் எண்ணெய் ஊற்றலாம். அப்படியே தவா ஃபிஷ் ஃப்ரைக்கு அப்படியே ஃபிஷ்ஷை போட்டுடலாம்.
என்னடா அது?
வாவ்!
இது குழம்பா சோறு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு நாலு அரிசியா போட்டு சோத்தை அச்சாங்களா எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்கணும்.
இப்போ என்ன பண்ணலாம், நல்லா ஃப்ரை ஆகிட்டு ஒன் சைடு இப்போ அப்படியே திருப்பி போட்டுடலாம். அந்த மசாலா மாமா தனியாக போட்டது இருக்குமா, எப்படி வருது பாருங்கள், சூப்பராக வருது. வாவ், நல்லா இருக்கு. ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துடலாம் அப்படியே. Wow, fish fry super. Wow, பாருங்க, சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி.